அபிராமி அம்மன் பதிகம் நூறு உள்ளது. அதில் குறிப்பிட்டதை படித்து நம்ம வாழ்க்கையில் பயன் பெறலாம். ஒரு இடத்துக்கு போனாலும் நல்ல மதிப்பு, நல்ல வரவேற்பு, இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது அதை
அபிராமவல்லி அம்பாளுக்கு நூறு பதிகம் இருக்கிறது. அந்த நூறில் நூறையும் நம்ம படிக்க முடியாது. ஏதோ குறிப்பிட்ட அள ஒன் ஒரு பத்தோ இருபதோ இது மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம், வாழ்க்கையில் பயன் பெறலாம். அபிராமி அம்பாளை மனதில் எப்போதும் நினைத்து நாம் எங்கு சென்றாலும் நாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பதிகத்தை படிச்சுக்கிட்டிங்கன்னா எங்கே சென்றாலும் உங்களுக்கு சிறப்பு, வெற்றி அடையும், எல்லாமே கைகூடி வரும். ஸோ இந்த பாடலை நீங்கள் படிச்சு. குழையும்படி தன்னை தழுவிய சிவபிரானது திருமார்பின் மாலையாகிய கொன்றையின் மணம் வீசுகின்ற மார்புடைய அபிராமியுடைய மூங்கிலை பொருது வென்ற நீண்ட திருத்தோள்களும் கரும்பாகிய வில்லும் ஆண் பெண் ஒருவரை ஒருவர் விரும்பும்படி பெரும் வலிமையுடைய தேனையுடைய அழகிய மலரம்புகளும் வெள்ளிய பொன்முறுவலும் மான் கண்ணை வென்ற திருவிழியும் அடியேனது நெஞ்சில் எக்காலத்திலும் தோன்றிக் கொண்டிருக்கின்றன. எங்கள் தாயை அபிராமவல்லியை அகிலாண்டங்களையும் ஈன்றருளியவளை, மாதுளம் பூவை போன்ற செந்நிறம் பொருந்தியவளை, புவி முழுவதும் பாதுகாத்தவளை, அங்குசமும் பாசமும் கரும்பு மலர்பாணமும் வில்லும் தன் நான்கு அழகிய திருக்கையிலே வைத்திருப்பவளை, மூன்று கண்களை உடையவளை வணங்கும் அடியவர்களுக்கு வருவது ஒரு துன்பமும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆதலால் பதிகத்தை நீங்கள் படித்து பயன் பெறலாம், பயன் பெறலாம். திருக்கடையூர் அபிராமியின் பதிகம்.